கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவங்களுக்கு வானை ஏறி வைகுண்டம் போக முடியாதுன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல. என்ன பார்த்தோம்னா, நம்ம உடம்புல ஆறு சக்கரங்கள் இருக்கு. முருகப்பெருமானினுடைய ஆறு முகங்கள் மாதிரி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், சுக்தி, விசுக்தி, துரியம், திரியாதிரம் ஆறு சக்கரங்கள் இருக்கு. இந்த ஆறு சக்கரங்களையும் மேலே எழுப்பி ஒருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் நிறுத்தியே கபாலம் ஏற்ற வள்ளிரில் விருத்தரும் தேவராவார் மேனியும் சிவந்திடும் அறுத்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே சிவவாக்கிய. அப்படி மேல் எழுப்பி இந்த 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 கூரையில் இருக்கக்கூடிய இந்த கோழி, அதாவது இந்த சகசரத்தை எவன் ஒருவன் தொடுகிறானோ அவன் வைகுண்டம் என்கிற ஞானத்தை அடைவான் என்கிற கருணத்தினால முருகப்பெருமான் சேவர் கொடியை வச்சிருந்தார். அதெல்லாம் ஒரு குறியீடு, இதெல்லாம் ஒரு குறியீடு. முருகப்பெருமானை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? ஆன்மீகத்தோடன் முருகப்பெருமானை வணங்கணும்னா இளமையாவே இருக்கலாங்க, இளமையாவே இருக்கலாம். ஏன்னா அவர் எல்லாம் மலையில இருக்காரா? மலை ஏறி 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 இறங்குனாலே இளமையா இருக்கலாம். நம்ம ஆட்களுக்கு பிளெயின்ஸ்ல பார்த்தே பழக்கம் ஆயிடுச்சு சார். அப்படி மலை ஏறி இறங்க நிறைய இளமையாக இருக்கலாம்.